சொந்த வாழ்க்கையில் நீ தகுதி இல்லாதவன். வா, நீ இரண்டாவது கள்ளக்காதலியோடு வாழுகிற நீ இந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய அசிங்கம். சமூகம் இப்படி இருக்கிற யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன், பல பேர் பல பெண்களை மெயின்டைன் பண்ணுறான். ஆனாலுமே பகிரங்கமாக பொண்டாட்டியும் பிள்ளையும் விரட்டி விட்டுட்டு கெனிஷாவோட போய் எங்கே டான்ஸ் ஆடுற, மாலத்தீவில் போய் நம்ம கல்வி கொள்ளையன் ஐசரி கணேஷுடைய அங்கே அதான் செய்தி. ஐசரி கணேஷ் கல்யாண வீடு இல்லை, மகன் மகள் மகளும் மருமக கல்யாண வீடு இல்லை, உன்னை பற்றி தான் பேசிக்கிறாங்க எல்லாரும். அப்போது இது அசிங்கமாக இருப்பதாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அழகாக இருப்பதாக இதை எடுத்துக்கொள்ள முடியாது.
இல்ல, RaviMohan அவங்க அம்மா கூட மேடையில நேற்று அந்த இவருங்க ஒரு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு போனாங்க, இவங்களும் கெனிஷா அவர்களும். அதை வாங்கிக்கிறதுக்கு கூட அவங்க மனசு இல்லாம மேடையிலேயே அழுது அப்படியே அது கீழே இறங்கினது உண்மையாவே ரொம்ப வருத்தமா இருந்தது.
அப்போ அதுதான் அந்த அம்மாவுடைய மனசாட்சி. எதை வேண்டுமானாலும் ஏமாற்றி விடலாம், ஒரு மனிதனுடைய மனசாட்சி ஏமாற்றவே முடியாது. அது உங்களை ஆளுமை செலுத்தும். நல்லவனாக இருந்தான். மனசாட்சியே இல்லாத இந்த ஆர்த்தி ரவி, என்ன ரவி மோகன், கெனிஷா மோகன் வச்சுக்கோங்களேன், கெனிஷா ரவின்னு வச்சுக்கோங்களேன். உன் பொண்டாட்டி பேர் ஆர்த்தி தாயா? உன் பிள்ளைக்கு அப்பன் யாரு? நீ தானே, ரவி தானே. அந்த ரெண்டு பசங்களுக்கு பேர் இல்லை, அதை அது மாறி போகும். அம்மா பேர் வைக்க முடியுமா? அப்போது